என்னமோ அடுத்த காடு ரேஷன் கார்டு உங்கள் காடு மாதிரி. டீ கடை இருக்கான்னு தானே கேட்டேன், ஏன் பயந்துக்கிட்டு
இருக்கு.
ஏன்னா டீ கடை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வாங்கிட்டு வர சொல்ல வேணாம், நான் உசுரோட இருக்கணும் வேணாம். இப்போ ஏன்னா கேட்டுக்கிட்டேன், ஏன்னா கேட்டுக்கிட்டேன்னா நல்லது. நீங்கள் எங்கே வேணால் டீ சாப்பிடுங்க, நாடகம் கராட்டம் இந்த மாதிரி இடத்துல சாப்பிடும்போது கவனமாக சாப்பிடணும். ஏன்னா இது பிஸ்னஸ் உயர்ற இடம். ஒரு லிட்டர் பாலுக்கு ஐம்பது லிட்டர் தண்ணி கலக்கப்படும், நூறு லிட்டர் கூட கலக்கப்படும். ஏனென்றால் இந்த இடத்துல கேட்ச் பண்ணாதான் அமௌண்ட் வாங்கி நாளைக்கு ஒரு பிளாட் வாங்க முடியும். ஏன்னா இந்த உலகத்திலே கலக்காத பொருள் எதுவுமே கிடையாது. யூரியாவில் பொட்டாசா கலக்கிறேன், குருணமந்தா கலக்கிறேன், ஒட்டு கொய்யா அடம் கொய்யா அது இருக்கு. ஆனால் உலகத்திலே கலப்படம் இல்லாத பொருள் நம் உயிரை காப்பாற்றிய பொருள் அப்படின்னா பெற்ற தாயினுடைய தாய்ப்பால் தான். மற்ற எல்லாமே கலப்படம் கலப்படம். இந்த மைக்கை குறைச்சி வச்சு ஆஃப் பண்ணிடு. வாலி மைனே கெடங்குள்ள கத்துற மாதிரி இருக்கு. நல்ல my set நீ வீம்புக்குனே என்னை இது பண்ணுறியே தம்பி கத்தட்டும்னு. அப்படி நீ எப்படி அண்ணே சொத்தப்பிரி?